முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பதற்றப்படாமல் நான் சொல்வதை மட்டும் கேள் தங்கமே. உன்னுடைய வீட்டை சுற்றி வந்த உன்னுடைய துணையை அவர்கள் திருப்பி அனுப்பி விட்டார்கள். ஏன் அப்படி செய்தார்கள் என்று எனக்கே தெரியவில்லை. நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடும் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் பிரிந்து இருக்கின்றீர்கள். நீங்கள் இருவருமே பிரிந்து இருந்தாலும் அவர் உன்னை நினைத்து கொண்டு இருந்தார். அதே போல் நீயும் அவரைத்தான் நினைத்து கொண்டு இருந்தாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. அதனால் ஒரு கட்டத்தில் உன்னுடைய உயிரான துணை நேரில் சென்று உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார். ஆனால் அவர் பேச வருகையில் ஒரு பதற்றமும் பயமும் இருந்தது. அதனால் உன்னுடைய வீட்டையே சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருந்தார். ஆனால் உன்னுடைய வீட்டில் உள்ளவர்களோ உன்னுடைய துணையை உள்ளே அனுமதிக்காமல் அவர்களை அப்படியே விரட்டி விட்டார்கள். இதனால் மனம் நொந்து உன்னுடைய துணை சென்று விட்டார் தங்கமே. இதை கேட்கவே எனக்கே நெஞ்சம் பதறுகின்றது. சில உறவுகள் நீங்கள் இருவரும் சேரக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நானோ உங்கள் இருவரையும் எப்படியாவது சேர்த்து வைத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் பல தடைகள் சங்கடங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. நீங்கள் இருவரும் சந்தித்து பேச ஒரு சூழ்நிலையை நான் உனக்காக உருவாக்கி கொடுக்கின்றேன். நீயும் உன்னுடைய துணையும் மனம் விட்டு பேச ஒரு சந்தர்ப்பத்தை நான் கொடுக்கின்றேன். அப்போது உன்னுடைய மனதில் உள்ளதை அவரிடமும் அவருடைய மனதில் உள்ளதை உன்னிடம் கூறினால் பாதி பிரச்சனைகள் இங்கு குறைந்து விடும். மீதி பிரச்சனைகளை உன்னுடைய முருகனப்பா காலடியில் போட்டுவிடு தங்கமே. நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னையே எதிர்பார்த்து உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று கூறி இருக்கின்ற அந்த நபர் கூடிய விரைவில் தானாகவே உன்னிடம் வந்து விடுவார். அவருடைய வாயாலேயே நாம் இருவரும் இனி பிரிந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இனி நாம் சேர்ந்தே வாழலாம். நான் செய்த அனைத்து தவறுகளையும் உணர்ந்துவிட்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்கத்தான் நான் வந்தேன். ஆனால் உன்னுடைய வீட்டில் உள்ளவர்களோ என்னை அனுமதிக்கவில்லை என்று கூறி உன்னிடம் தானாகவே வந்து பேசுவார் தங்கமே. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.